Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சு பறிக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நேரடியாக வெள்ளரி பிஞ்சு வந்து வயல்லேருந்து அந்த செடி, அதாவது அந்த கொடியிலேருந்து டேரெக்டாக வெள்ளரி பிஞ்சு பறித்து சாப்பிட்றது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது சிட்டி சைடு கிடைக்காத ஒன்று. அதனால் நேரடியாக பறித்து சாப்பிட ஆசைப்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வயலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு கொடி வந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் சின்ன பிள்ளையில, அதாவது கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு தெரியாத ஒரு ஏஜ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏஜில் இந்த மாதிரி வெள்ளரி பிஞ்சு வயலுக்கு நான் போயிருக்கேன், தோட்டத்துக்கு போயிருக்கேன். ஆனால் அது கொடி எப்படி இருக்கும் அப்படின்லாம் எனக்கு மறந்து போச்சு. அதாவது எந்த மாதிரி வளர்ந்து எப்படி போயிருக்கும் வயலுக்குள்ளே அப்படின்னு மறந்து போச்சு. ஆனால் இப்போ நல்லா மெமரியில் வச்சுக்கிற அளவுக்கு, ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டதுனால இப்போ எனக்கு மறக்காது இனிமேல் வெள்ளரி பிஞ்சு கொடி. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் சின்னம்மாவோட வீட்டுக்கு வயலுக்கு போயிருக்கேன். அவங்க வெள்ளரி பிஞ்சு வியாபாரத்துக்கு ஏற்றி விடுவாங்க. அதனால் அங்கே நான் போயிருக்கேன். அப்போ வந்து என்ன பண்ணுவோன்னா, வீட்டிலேருந்தே மிளகா பொடி உப்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் வயலில் வந்து எங்கே வெள்ளரி பிஞ்சு இருக்கோ அங்கே போய் உக்காந்துக்கிறது, உட்காந்து சாப்பிட்றது. குரூப்பாக ஒரு அஞ்சாறு பசங்க சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். பழம் கூட சில நேரத்தில் வந்து நல்லா முத்த விட்ருவாங்க. அந்த பழம் வந்து வெடிக்கிற ஸ்டேஜுக்கு முத்துனதுக்கப்புறம் அதை அப்படியே பறித்து வாழை மட்டையில், வாழை இலையில இல்லைன்னா மட்டையில் வச்சு கட்டி வித் விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவோம், நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அந்த முத்துற ஸ்டேஜில் இருக்க பழத்தை போய் நான் அந்த இடத்துக்கிட்டே ஒரு ரவுண்டாக உட்காந்துட்டு வீட்டிலேருந்து சர்க்கரையும் எடுத்துகிட்டு போயிடுவோம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே உட்காந்து நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் சேட்டைகள் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து என் ஞாபகத்தில் இல்லை. இப்போ வந்து போய் டேரெக்டாக பறித்து சாப்பிட்றதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். காலையில் வெயில் ஏறுறதுக்கு முன்னாடியே வந்து பறிச்சிருவாங்க. பறிச்சுட்டு அன்னைக்கே வந்து அந்த அதை சேல்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா சுருங்கிரும் அந்த தோலெல்லாம். அதனால் இது ஒன்று தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. இது முத்துற மாதிரி இருக்குது, பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நாங்கள் வெள்ளரி பிஞ்சு பறித்தோம். நாங்கள் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வந்து நாலஞ்சு அந்த மாதிரி பறித்தோம் பிஞ்சாக. ரொம்பலாம் ஒரு அதிகபட்சமாக ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். நாங்கள் மட்டும் தனியாக இருந்ததுனால நாங்கள் வந்துட்டோம் ரிட்டன்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல? ஓகே, இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வெள்ளரி பிஞ்சு பறித்து அன்னைக்கு டேவை வந்து என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்கள் கூட மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye bye.